இன்று முதல் எதிர்வரும் வார இறுதி நாட்கள் காலத்தில் விசேட நேர அட்டவணைக்கமைய பஸ் வண்டிகள் குறைக்கப்படாது மேலதிக பஸ் வண்டிகளை சேவையில் ஈடுபடுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இலங்கை போக்குவரத்து சபை மூன்று பிரதான பிரதேசங்களான கொழும்பு, கம்பகா, களுத்துறை ஆகிய பகுதிகளுக்காக எழுபது பஸ் வண்டிகளை சேவையில் ஈடுபடுத்தியுள்ளது. பயணிகளின் தேவை கருதி அதனை அதிகரிக்க உள்ளதாக போக்குவரத்து அமைச்சு தெரிவித்துள்ளது. தூர இடங்களுக்காக எண்பது பஸ் வண்டிகள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளன. பதினாறு, பதினேழு, பதினெட்டாம் திகதிகளில் மக்கள் மீள திரும்புவதற்காகவும் மேலதிக பஸ் வண்டிகள் சேவையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளன. அதற்கு மேலதிகமாக தனியார் துறையினரும் விசேட பஸ் போக்குவரத்து திட்டங்களை நடைமுறைப்படுத்தியுள்ளனர். கூடுதல் போக்குவரத்து தேவைக்குரிய மாத்தறை, கண்டி, பதுளை ஆகிய பகுதிகளுக்கு அதிகளவான பஸ் வண்டிகளை சேவையில் ஈடுபடுத்தவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. பெஸ்டியன் மாவத்தை, கொழும்பு மத்திய பஸ் தரிப்பிடம், மாக்கும்புர பஸ் தரிப்பிடம் ஆகிய இடங்களில் விசேட போக்குவரத்து சேவைகள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு அறிவித்துள்ளது.